என் பேர் நாகபுஷ்பா. நான் வந்து இந்த ஊருக்கு வந்து ஆறு ஏழு வருஷம் ஆகுது. ஆறு ஏழு வருஷத்தில் எனக்கு இப்போ ஒரு ஆறு மாதமா வந்து நான் மூல நோயாளியை நோயால் ரொம்ப கஷ்டப்பட்டேன் ஆறு மாதமா. இந்த ஆறு மாதம் நான் என்னென்ன எந்தெந்த இடத்துக்கு போய் நான் என்னென்ன ட்ரீட்மெண்ட்டெல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு எதுலேயுமே கேட்கல. இங்கே வந்து வாராகி அம்மன் கோவிலுக்கு நான் ஒரு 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 ரெண்டு மூணு தடவை வந்தேன். அப்போ அங்கே ஒரு லிங்கு கொடுத்துருந்தாங்க. அந்த லிங்க்லேருந்து எனக்கு டெய்லி சாமி ஃபோட்டோலாம் வரும். அந்த லிங்க்கில் ஒரு நாள் நாங்கள் மூல நோய்க்கு மருந்து தரோம் அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போட்டிருந்தாங்க. அந்த மெசேஜை நான் படித்து பார்த்துட்டு நான் இங்கே வந்தேன். இங்கே வந்து பார்த்தா சாமி சித்தர் சாமி வந்து தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நானும் மூணு நாளாக அந்த மருந்தை வாங்கி சாப்பிட்டேன். மூணு நாள் தான் வாங்கி சாப்பிட்ருக்கேன். எனக்கு உடனே க்யூர் ஆயிடுச்சு. நான் நல்லா இருக்கேன் இப்போ. என்ன சொல்லணும்னு எனக்கு தெரியலை. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. நான் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதுலேருந்து இப்போ கொஞ்சம் நான் ரிலீஃப் ஆயிருக்கு. கொஞ்சம் இல்லை, ஃபுல்லாக கிளி கிளியர் ஆயிடுச்சு எனக்கு. இது நான் நல்லா இருக்கிறேன். அதுக்கு ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன் சித்தர் சாமிக்கு. நீங்களும் எல்லாரும் வாங்க. உங்களுக்கு வ நீங்கள் வந்து இதை வெளியில் கூட சொல்ல முடியாது. அவ்வளோ ஒரு கஷ்டமான ஒரு விஷயந்தான் இது. நீங்கள் எல்லாரும் வாங்க. இதை வந்து வெளியில் சொல்ல முடியாது. இங்கே சாமிக்கிட்ட வந்து சொல்லுங்கள். உங்களுக்கு என்ன கஷ்டம் இருந்தாலும் சாமி பண்ணி தருவாங்க. எனக்கு நல்லாயிருச்சு. நன்றி, வணக்கம்.